Goal achiever trader சார்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பிரேக் அவுட் ஸ்டாக்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டியை அனாலிசிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கொடுத்த ஸ்டாக்குகளை சில ஸ்டாக்குகள்லாம் ப்ராஃபிட் புக் பண்ண வேண்டிய ப்ராஃபிட் புக் பண்ணணும், அந்த ஸ்டாக்கையும் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் சில ஸ்டாக் வந்து எஸ்எல் கொடுத்துட்டு வெளியில் வரணும், ஸோ அந்த ஸ்டாக்கையும் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம பிரேக் அவுட் ஸ்டாக்ஸை பார்த்துடலாம். இது எல்லாமே எஜுகேஷன் பர்பஸ்க்காக. நீங்கள் ட்ரேடர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா ஓன் அனாலிசிஸ் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, நாலேஜ் கொடுத்துருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெஃபர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ பார்க்கும்போது உங்களோட சப்போர்ட்டை நமக்கு தந்து லைக்கை தட்டி விடுங்க. இந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சேரட்டும். ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஸோ நம்மளோட நாலேஜை நான் முழுக்க முழுக்க எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் ஷேர் பண்ணுறேன். ஸோ இது நிறையா பேருக்கு போகணும் அப்படின்ற நோக்கத்தோட. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், எப்பவும் போல் இந்த பிரேக் அவுட் ஸ்டாக்குகளில் ஃபஸ்ட்டு ஸ்டாக் என்ன பண்ணுவோம், ஸோ ஃபுல்லாகவே நம்ம பியூர் ப்ரைஸ் ஆக்ஷன் பேஸ்டாக ஒரு ஸ்விங் ட்ரேடிங்க்கு ஒரு ஸ்டாக்கை நம்ம எப்படி பிக் பண்ணணும் அப்படின்றத ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மற்ற ஸ்டாக்குகள்லாம் பார்த்துடலாம். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாமா? ரைட். நிஃப்டி வந்து எனக்கும் ஒரு, அதாவது நேற்று ஒரு பேரிஷ் கேண்டில் தான் பிரிண்ட் ஆகிருக்கு. ஸோ இந்த நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு சேனலில் மூவ் ஆகிட்டு இருக்கு. நான் உங்களுக்கு இதை 4 ஹவரில் கன்வெர்ட் பண்ணி காட்டுறேன். அப்படி பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளியராக ஒரு ட்ரெண்ட் தெரியும். டேயில் பார்க்கும்போதும் பார்க்குறதுக்கும் உங்களுக்கு 4 ஹவரில் பார்க்குறதுக்கும் ஒரு நல்ல வித்தியாசம் தெரியும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சேனலில் தான் என்ன ஆகுது, ஸோ ரைசிங் வேஜ் மாதிரி ஒவ்வொரு தடவையும் இந்த சேனலில் சப்போர்ட் எடுத்துகிட்டு அப்சைடில் போயிருக்கு. ஸோ இந்த டைம் என்ன ஆயிருக்கு, என்ன ஆகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டைமும் இந்த சேனலை வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு அகைன் அப்சைடில் போகிறதுக்கான பாசிபிள்ஸ் இருக்குது. ஓகே, இது அப்சைடில் போனால் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வந்து இதோட ப்ரீவியஸ் ஹை இந்த 25,000ன்றது உங்களுக்கு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக, அதாவது ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். அதை உடைக்க முடியாமல் தான் நிஃப்டி வந்து தடுமாறிட்டுருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த சேனலை பிரேக் பண்ணிச்சுன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த 24,179 வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் பேங்க் நிஃப்டி ஒரு நேற்று 64 பாயிண்ட்ஸ் வந்து அப்சைடில் போயிருக்கு. இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கான மொமெண்டம் இன்னும் கிடைக்கல. ஸோ பேங்க் நிஃப்டி உங்களுக்கு அப்சைடில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்சைடில் போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சேனலை பிரேக் பண்ணாமல், இந்த ட்ரையாங்கிள் பேட்டர்ன் இருக்குது பார்த்தீங்களா, இதை பிரேக் பண்ணாமல் அப்சைடில் போகணும். ஸோ டவுன் சைடில் பிரேக் பண்ணாமல் அப்சைடில் போகணும். ஸோ ஒரு என்ன கேட்டால் அந்த ஸ்டாக், அதாவது பேங்க் நிஃப்டி வந்து அப்சைடில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அது இந்த வீக்குள்ளே தெரிஞ்சிடும். ஸோ அப் சைடு போதா இல்லை டவுன் சைடில் வரப்போதா அப்படின்றது. உங்களுக்கு பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம பெரிய லெவலில் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ ஏன்னா உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான நெக்ஸ்ட்டு நிஃப்டியாக இருக்கட்டும் இல்லை பேங்க் நிஃப்டியாக இருக்கட்டும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட் நியரில் தான் உங்களுக்கு ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ அப்சைடில் போனால் போகிறதுக்கான வாய்ப்புகளே நிறையா அதிகம் இருக்குது. ஸோ ஓகே, இப்போது பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் அப்சைடில் போகிறதுக்கான பாசிபிள்ஸ் இருக்குது. ஸோ டவுன் சைடில் வந்தாலும் இதோட ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. ஸோ 53,570 உங்களுக்கு நெக்ஸ்ட்டு சப்போர்ட்டாக இருக்கும். நம்ம கொடுத்த ஸ்டாக்குகள்லாம் நம்ம ப்ராஃபிட் புக் பண்ண வேண்டிய அந்த டார்கெட் வந்திருக்கு. அது நீங்கள் ப்ராஃபிட் புக் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் ரயில்டெல் நம்ம இந்த பிரேக் அவுட்டில் கொடுத்துருந்தோம். நம்ம கொடுத்ததுலேருந்து நம்மளோட ஃபஸ்ட்டு டார்கெட்டை ஹிட் பண்ணிடுச்சு. ஸோ ஹிட் பண்ணிவிட்டு ஒரு ரேட்டு, அதாவது ஒரு நாள் பேரிஷ் கேண்டில் வந்துட்டு அகைன் மறுபடியும் என்ன இருக்குது, அப்சைடில் தான் போய்கிட்டு இருக்குது. நீங்கள் ப்ராஃபிட் புக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக என்ன பண்ணலாம், இந்த கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் நீங்கள் ப்ராஃபிட்டை பார்ஷியலாக கூட புக் பண்ணலாம். இல்லை எனக்கு இந்த டார்கெட் போதும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் இதை புக் பண்ணலாம். நெக்ஸ்ட் டார்கெட்டில் நிறைய இருக்குது, அப்சைடில் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய நிறைய இருக்குது. ஸோ இதுக்கு மேலே இந்த ஸ்டாக்கு இன்னும் ஃபாஸ்ட்டாக கூட மூவ் ஆகலாம். ஏன்னா ரயில்வே ஸ்டாக்குலாம் இன்னும் வெறித்தனமாக ஏறலை. ஸோ சாதாரணமாக பார்த்தீங்கன்னா அது வேறு லெவலில் ஏறும். இப்போ கொஞ்சம் மைல்டாக மெதுவாக ஏறிக்கிட்டு இருக்குது. ஓகே, நீங்கள் என்ன பண்ணலாம், பார்ஷியலாக கூட புக் பண்ணுறதா இருந்தால் புக் பண்ணலாம், இல்லை நீங்கள் தாராளமாக ஹோல்டு பண்ணலாம். நெக்ஸ்ட்டு கனரா பேங்க். கனரா பேங்க்கும் நம்மளோட ஃபர்ஸ்ட் டார்கெட்டை ஹிட் பண்ணியிருக்கு. ஸோ நம்ம கொடுத்தது இந்த 101 ஸ்ட்ராங்கான பிரேக் அவுட்டில் கொடுத்துருந்தோம். கிட்டத்தட்ட நம்ம கொடுத்ததுலேருந்து ஒரு 5-6% அப்சைடில் போயிருக்கு. நீங்கள் ப்ராஃபிட் புக் பண்ணுறதா இருந்தால் தாராளமாக ப்ராஃபிட் புக் பண்ணலாம். பார்ஷியலாக கூட ப்ராஃபிட் புக் பண்ணலாம். ஏன்னா இன்னும் அப்சைடில் போகிறதுக்கான பொட்டென்ஷியல் நிறையவே இருக்குது, பையிங் ப்ரெஷரும் நிறையா இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் பார்ஷியலாக புக் பண்ணலாம், இல்லை அப்படியே ஹோல்டு பண்ணுறதா இருந்தாலும் தாராளமாக ஹோல்டு பண்ணலாம். நெக்ஸ்ட் இதோட ஆல் டைம் ஹைலாம் உங்களுக்கு இன்னும் ஒரு 20%, அதாவது ஆமாம் இன்னும் ஒரு 20%க்கு அப்சைடில் போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம கொடுத்த நம்மளோட டாப் கெய்னர்லாம் பார்த்துடலாம். ஐடிஐ வந்து உங்களுக்கு முந்தா நாள் தான் கொடுத்துருந்தேன். ஸோ கொடுத்த அன்னைக்கே உங்களுக்கு என்ன ஆச்சு, ஒரு 10% அப்சைடில் போயிருக்கு. ஸோ நேற்றும் ஒரு 10% அப்சைடில் போயிருக்கு. ஸோ இந்த ஸ்டாக் வந்து அப்பர் சர்க்கியூட்டில் முடிஞ்சிருக்கு. ஸோ இது ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. யாராவது எடுத்திருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட்டு நம்ம நேற்று கொடுத்த ஸ்டாக் தான் இது, அப்போலோ மைக்ரோ சிஸ்டம். அதாவது டிஃபென்ஸ் செக்டார் பார்ட் 3 அப்படின்னு சொல்லி நம்ம போட்டிருந்தோம். ஸோ பிரேக் அவுட் நியரில் இருக்குது. பிரேக் அவுட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம்னு சொல்லியிருந்தேன். நேற்று ஒரு 11% 13% அப்சைடில் போயிருக்கு. ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் இப்போ? ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ட்ரி தாராளமாக எடுக்கலாம். ஸோ என்ட்ரி எடுத்துக்கிட்டு நீங்கள், நான் டார்கெட்டை கொஞ்சம் இதுக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்கேன். முதல்ல 158, அதாவது 180 வச்சுருந்தேன். ஸோ ஒரே நாளே அதை ரீச் பண்ணிருச்சு. ஸோ இதோட டார்கெட் வந்து நான் 200 மாற்றிருக்கேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த ஸ்டாக்கை என்ட்ரி எடுத்துக்கிட்டு இதோட டார்கெட் வந்து 200 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டு நேற்று கொடுத்த ஸ்டாக்கு தான் ஆஸ்ட்ரோ மைக்ரோவேவ். இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நேற்று என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆகலை. ஸோ பிரிண்ட் ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம் சொல்லியிருந்தேன். நீங்கள் இப்போ கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் நீங்கள் தாராளமாக என்ட்ரி எடுத்துக்கலாம். ஸோ இது ஒரு 6% வந்து அப்சைடில் போயிருக்கு. ஸோ இன்னொரு விஷயம், பிரேக் அவுட் ஆகிருக்கு. நீங்கள் next stock Unimech Aerospace. So இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம பிரேக் அவுட் இன்னும் ஒரு 2-3 நாள் ஆகலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து நேற்று வீடியோவில் தான் சொல்லியிருந்தேன். ஆனால் எவ்வளோ அழகாக உங்களுக்கு இந்த trend line above gap up கிடச்சிருக்கு. இந்த கேப் அப்போ ரொம்ப கேப் அப்பில் இருந்தும் அப்சைடில் போயிருக்கு. ஒரு 10% வந்து அப்சைடில் போயிருக்கு. ஸோ நீங்கள் கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் தாராளமாக என்ட்ரி எடுக்கலாம். இதோட டார்கெட் வேறு லெவலில் இருக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு 1400 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, நீங்கள் என்ன பண்ணலாம், கன்சிடர் பண்ணலாம். கன்சிடர் பண்ணுறதுக்கு முன்னாடி இதோட ரிசல்ட்ஸ் எல்லாம் பார்த்துருங்க. பார்த்துட்டு உங்களோட அனாலிசிஸையும் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், என்ட்ரி. நெக்ஸ்ட்டு நம்ம கொடுத்த ஸ்டாக்கு தான் இந்த தனேஜா ஏரோஸ்பேஸ் அப்படின்றது. உங்களுக்கு இந்த ஸ்டாக்கு வந்து உங்களுக்கு அப்பர் சர்க்கியூட்டில் முடிஞ்சிருக்கு. ஸோ மோஸ்ட்டாக அதாவது பிகினராக இருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அப்பர் சர்க்கியூட் லோயர் சர்க்கியூட்டில் வந்து நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணாமல் இருக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். அப்படி நீங்கள் ட்ரேட் பண்ணணும்னா உங்களுக்கு டெக்னிக்கலாக உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ நீங்கள் பார்த்து இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட். எனக்கு டெக்னிக்கல் நல்லா தெரியும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இந்த ஸ்டாக்கில் ட்ரேட் பண்ணலாம். இதுக்கும் பிரேக் அவுட் ஆகிருக்கு. ஓகே, இன்றைக்கி நம்மளுடைய பிரேக் அவுட் ஸ்டாக்ஸ்களை ஃபஸ்ட்டு பிரேக் அவுட் ஸ்டாக்கை வந்து நம்ம முழுக்க முழுக்க ரொம்ப தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இதை எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் மற்ற ஸ்டாக்குக்கெல்லாம் கொஞ்சம் வேகமாக போயிடலாம். ஸோ எல்ஐசி வந்து ரிசல்ட் உங்களுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரிசல்ட் ரியாக்ஷன் தான் இந்த இன்றைக்கி வந்து ஒரு 9% அப்சைடில் ஸ்ட்ராங்காக உடச்சிருக்கு. ஓகே, இப்போது நம்ம எல்ஐசியை பொறுத்த வரைக்கும் அதாவது சிம்பிளாக தான் உங்களுக்கு வந்து இதை வந்து அனாலிசிஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் அதோட ப்ரீவியஸ் ஹை. ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து உங்களுக்கு ரவுண்டிங் பாட்டம். ஸோ இந்த ரவுண்டிங் பாட்டமும் உங்களுக்கு என்ன இருக்குது? ஸோ ப்ரீவியஸ் ஹையை பிரேக் பண்ணி ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டிலும் வந்திருக்கு. அதாவது இந்த கன்சல்டேஷன் ஜோன் இதை வந்து நம்ம என்னென்னு சொல்லலாம், ஒரு ரவுண்டிங் பாட்டம் சொல்லலாம். ஸோ ரவுண்டிங் பாட்டம் வந்து உங்களுக்கு பிரேக் அவுட் ஆயிருக்கு. ஸோ இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரவுண்டிங் பாட்டம் வந்து நம்ம ட்ரா பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். ட்ரா பண்ணிட்டோம்னா இன்னும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நிமிஷம். இப்போது சம்டைம்ஸ் வந்து ரவுண்டிங் பாட்டத்தில் உங்களுக்கு வெறும் ரவுண்டிங் பாட்டம் மட்டும் உங்களுக்கு வரும். சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்டிலோட உங்களுக்கு வந்து க்ரியேட் ஆகும். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பாருங்கள். ஸோ ரவுண்டிங் பாட்டம் ரொம்ப கிளியராகவே என்ன இருக்குது, உடச்சிருக்காங்க. ஸ்ட்ராங்காக உங்களுக்கு அதாவது ரிசல்ட்டோட ரியாக்ஷனும் கூட உங்களுக்கு ஸ்ட்ராங்காக உடச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு இதோட டார்கெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 987. ஸோ இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டெக்னிக்கலை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த அதாவது இந்த ஹைக்கை உடைக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பாருங்களேன், ஒரு குட்டி குட்டி கேண்டிலாக உங்களுக்கு என்ன இருக்குது, ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்குது. அப் சைடில் போகிறதும் டவுன் சைடில் வர்றதும் இதே தான் நடந்திருக்கு. இதே இது இந்த ப்ரீவியஸ் ஹையை பிரேக் பண்ணி, அதாவது இந்த ரவுண்டிங் பாட்டம் இதை பிரேக் பண்ணதுக்கப்புறம் இனிமேல் இதோட மொமெண்டம் வந்து ரொம்ப வேகமாக இருக்கும். ஸோ இதுதான் டெக்னிக்கல்னு சொல்லுவாங்க. சில பேர் ஃபண்டமெண்டலாக பார்க்குறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 200 MA வந்து கீழே ட்ரேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு இங்கே கூட வாங்கியிருக்கலாம். வாங்கிட்டு ரொம்ப நாள் என்ன பண்ணணும், வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த 200 MA இல்லை 50 MA இந்த மாதிரி ட்ரேட் பண்ணும்போது நம்ம ரொம்ப நாள் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கும் இந்த ப்ரைஸ் ஆக்ஷனுக்கும் உள்ள பெரிய வித்தியாசமே இதுதான். ஸோ நம்ம வந்து டெக்னிக்கலாக பார்க்கும்போது நம்மளோட எப்படி சொல்கிறது, நமக்கு மொமெண்டம் வந்து ரொம்ப வேகமாக இருக்கும். ஸோ நம்ம வாங்கி வச்சிருக்கிற அந்த நாள் வந்து கம்மியான நாளாக இருக்கும். சீக்கிரமாகவே உங்களுக்கு நம்மளோட டார்கெட்டை ரீச் பண்ணிடும். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? ஸோ இப்போ என்ட்ரி கரெக்டாக என்ன பண்ணலாம், கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் என்ட்ரி எடுக்கலாம். ஸோ இல்லை ஒரே நாளே ஒரு லார்ஜ் கேப் ஸ்டாக் வந்து ஒரு 8% அப்சைடில் போயிருக்கு அப்படின்னா அகைன் ஒரு 2 டேஸோ 3 டேஸோ டவுன் சைடில் வரலாம். அதாவது ஒரு ரீடெஸ்ட்டுக்கு வந்துட்டு அப் சைடில் போகலாம். ஸோ இந்த ரீசனும் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் இதோட டார்கெட் நம்ம எப்படி செட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட ப்ரீவியஸ் ஹை ஸ்விங் ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் இதோட ப்ரீவியஸ் ஹை வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் டார்கெட்டாக உங்களுக்கு ஆக்ட் ஆகும். ஸோ உங்களுக்கு நான் தான் என்ன பண்ணியிருக்கேன், நெக்ஸ்ட் டார்கெட்டை வந்து ட்ரா பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் டார்கெட். நான் செகண்ட் டார்கெட்டை இதை ஏன் ஃபிக்ஸ் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் ஸ்விங் அதாவது நெக்ஸ்ட் ஸ்விங் வந்து என்ன இருக்குது, இங்கேருந்து தான் இந்த ஸ்டாக்கு வந்து நல்லா ஃபாலோ ஆகிருக்கு. ஸோ அந்த ரீசன்னால் இந்த 1088 செகண்ட் டார்கெட்டாக நான் செட் பண்ணியிருக்கேன். தேர்டு வந்து அதோட ஆல் டைம் ஹை. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு ஷார்ட் டேர்முக்காக நீங்கள் வாங்குறீங்கனாலும் தாராளமாக இப்போது கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் நீங்கள் என்ட்ரி எடுத்துக்கலாம். ஓகே, நம்ம என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட் ஸ்டாக்கு எல்லாம் பார்த்துக்கலாமா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் தீபக் ஃபெர்டிலைசர். இந்த தீபக் ஃபெர்டிலைசர் அதோட ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு அந்த ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ண போகுது. ஸோ பிரேக் பண்ணுறதுக்கு நியரில் தான் இருக்குது. ஸோ பிரேக் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், என்ட்ரி எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு மேலே இந்த ஹைக்கு மேலே இந்த 1444க்கு மேலே ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம். ஓகே, அப்படி எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட எஸ்எல் எங்கே வைக்கலாம்? எஸ்எல் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் இந்த லோவில் ஃபஸ்ட்டு ரீசன் இந்த லோவுக்கு கீழே 1262க்கு கீழே நீங்கள் கொஞ்சம் தள்ளி வைக்கலாம். உங்களுக்கு எஸ்எல் வந்து வச்சுக்கிட்டு இந்த ஸ்டாக்கை தொடர்ந்து ரன் பண்ணலாம். இந்த ஸ்டாக்கெல்லாம் கொஞ்சம் வேகமாக மூவ் ஆகக்கூடிய ஸ்டாக்கு. ஸோ இதோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாக்குகளோட ரிசல்ட்ஸ், அதை ஸ்விங் ட்ரேடிங் நீங்கள் பண்ணுறதா பண்ணும்போது இல்லை ஷார்ட் டேர்ம் பண்ணும்போது ரிசல்ட்டை அனௌன்ஸ் பண்ணுற மாதிரியான ஒரு டைமில் நீங்கள் கண்டிப்பாக ரிசல்ட்டையும் பார்த்துட்டு நீங்கள் ட்ரேட் பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும். இதோட டார்கெட் 1800 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 1800 தான் இதோட target. Okay, next NTPC green. So NTPC green energy நீங்கள் டைப் பண்ணுங்கள், உங்களுக்கு இந்த ஸ்டாக் வந்து ஷோ ஆகும். ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ரீவியஸ் ஹையை பிரேக் பண்ணி ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் வரட்டும். ஸோ என்னை பொறுத்தளவுக்கு இப்போவே நான் என்ட்ரி எடுக்கிறதா இருந்தால் இப்போவே என்ட்ரி எடுப்பேன், ஏன்னா நீங்கள் எடுக்க வேண்டாம். அதாவது இதுக்கு மேலே இந்த 116க்கு மேலே ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆகட்டும். பிரிண்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம். என்ட்ரி எடுத்துக்கிட்டு இதோட டார்கெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நான் அதோட ஆல் டைம் ஹை தான் டார்கெட்டாகவே கொடுத்துருக்கேன். நீங்கள் அதோட ஆல் டைம் ஹையை டார்கெட்டாக வச்சுக்கலாம். ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த NTPC green energy இது வந்து ஃபியூச்சரிஸ்டிக்கான ஒரு ஸ்டாக். க்ரீன் எனர்ஜி தான் நெக்ஸ்ட் வந்து நம்ம கவர்மெண்ட்டாக இருக்கட்டும் இல்லை வேர்ல்டு வைடாகவும் பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் எனர்ஜியை நோக்கி தான் எல்லோரும் நகர்ந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் இந்த ஸ்டாக்கெல்லாம் நீங்கள் லாங் டேர்முக்கு நம்ம என்ன பண்ணலாம், இந்த ஸ்டாக்கெல்லாம் கன்சிடர் பண்ணலாம். ஸோ ஃபியூச்சரிஸ்டிக்கான ஒரு ஸ்டாக்கு. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு கவர்மெண்ட் PSU stock. So இந்த ரெண்டு ரீசனும் இருக்குது. செக்டாரும் ஒரு நல்ல செக்டாரில் இவங்க வந்து இருக்காங்க. இன்னொரு விஷயம், உங்களுக்கு நல்ல டிவிடெண்ட் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு க்ரௌத்தும் இருக்கும், நம்ம நம்பலாம். ஸோ இந்த எல்லா விஷயமுமே இருக்குது. இன்னொரு விஷயம், இதோட ரிசல்ட்ஸை மட்டும் நம்ம பார்ப்போம். ஸோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் இதுக்கு ஒரு தனியாக வீடியோ ஒன்று போடலாம்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட் ஸ்டாக்கை பார்த்துருவோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் ஹிந்துஸ்தான் காப்பர். இந்த ஹிந்துஸ்தான் காப்பர் இந்த சேனலில் தான் மூவ் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சேனலை பிரேக் பண்ணி அப்சைடில் போய்கிட்டு இருக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சேனலை நீங்கள் இன்னும் கொஞ்சம் கவனிச்சிங்கன்னா 1 2 3 4, ஸோ நாலாவது டைம் ஹிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிரேக் பண்ணியிருக்கு இந்த சேனலை. நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய டைம் சொல்லியிருக்கோம். ஸோ 4 5 உங்களுக்கு நாலாவது மிஸ் ஆனிச்சுன்னா அஞ்சாவதில் பிரேக் பண்ணும். ஸோ இது நாலாவது டைம் பிரேக் பண்ணியிருக்கு. ஸோ பிரேக் பண்ணாலும் நம்ம இப்போ என்ட்ரி எடுக்க வேண்டாம். இதோட ப்ரீவியஸ் ஹையை பிரேக் பண்ணட்டும். பிரேக் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், என்ட்ரி எடுத்துக்கலாம். இந்த 251க்கு மேலே ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆகட்டும். பிரிண்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம என்ட்ரி எடுத்துக்கிட்டோம்னா இந்த ஹிந்துஸ்தான் காப்பர்லாம் உங்களுக்கு டிவிடெண்ட் வேறு லெவலில் கொடுக்குறாங்க. இன்னொன்று, இந்த காப்பருக்கான தேவை வந்து நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு போகுது. இந்த எப்படி சொல்கிறது, ஆட்டோ இவி பைக்காக இருக்கட்டும் இல்லை காராக இருக்கட்டும், இந்த இவி செக்டாருக்கு இந்த காப்பர் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு தங்கம் சொல்கிறாங்க இந்த காப்பரை. வேர்ல்டு வைடாகவும் இந்த இவி செக்டார் வந்து உங்களுக்கு பூம் ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டாக்கெல்லாம் கண்டிப்பாக வேறு லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணும். இதெல்லாம் நம்ம கொஞ்சம் ஸ்டடி பண்ணணும். ஓகே, நெக்ஸ்ட் இதோட டார்கெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டார்கெட் 293, செகண்ட் டார்கெட் 349, தேர்ட் target இதோட ப்ரீவியஸ் ஹை. இதோட ஆல் டைம் ஹைலாம் இன்னும் வேறு இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் ஏதாவது ஒரு லாங் டேர்முக்கு இந்த ஸ்டாக்கை நம்ம பை பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த வீடியோக்களில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 பிரேக் அவுட் ஸ்டாக்ஸ் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம கொடுத்த ஸ்டாக்கெல்லாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு. இந்த டிஃபென்ஸ் செக்டாரில் நீங்கள் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸை மேக் பண்ண முடியும். உங்களுக்கு ஏதாவது ஸ்டாக் அனாலிசிஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் காமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய காமெண்ட் வந்து வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றியும் அன்பும்.